ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் இரண்டு, கீதையின் உட்பொருட் சுருக்கம், பதம் முப்பத்தி ஒன்று. ஸ்வதர்மம் ச அபி அவேக்ஷ்ய ந விகம்பிதும் அர்ஹசி தர்மியாதி யுத்தாத் ஸ்ரேயோன்யத் க்ஷத்ரியஸ்ய ந வித்யதே. டிரான்ஸ்லேஷன்: ஒரு சத்திரியன் என்ற முறையில் உனது முக்கிய கடமையை பற்றி கருதுவாயே ஆயினும் நீதிக்காக போர் புரிவதைக் காட்டிலும் வேறு சிறந்த கடமைகள் உனக்கு இல்லை. எனவே தயங்க தேவையில்லை அர்ஜுனா. பகவான் கிருஷ்ணர், நீ சத்திரியன் அப்படிங்கிறதுனால உன்னுடைய கடமையான யுத்தத்தை நீ செய்யணும் அப்படிங்கிறாரு. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். நல்ல ஆட்சி முறைக்கான சமூக பிரிவுகளில் இரண்டாம் பிரிவு சத்திரியர் அப்படின்னு அழைக்கப்படுது. ஷத் அப்படின்னா தீங்கு அப்படின்னு பொருள். தீங்கிலிருந்தும் பாதுகாப்பவர்கள் தான் சத்திரியர்கள். வனத்தில் கொலை புரிய பயிற்சி பெறுகிறார்கள் இந்த சத்திரியர்கள். மன்னர்கள் வனத்தில் சென்று புலிக்கு சவால் விட்டு கத்தியோட நேருக்கு நேராக அதனுடன் சண்டை செய்வார்கள் சத்திரியர்கள். அந்த புலி கொல்லப்பட்டவுடன் அரச மரியாதையோட அது அடக்கம் செய்யப்படும். ஜெய்ப்பூர் அரச வம்சத்தினரால் இந்த முறை இன்னைக்கும் கூட பின்பற்றப்படுகிறது. அறப்போர் சில சமயங்களை ரொம்ப முக்கியமானதானதால் சத்திரியர் போருக்கு அழைத்து கொலை புரிவதில் விசேஷ பயிற்சி கொடுக்கப்பட்டிருந்தனர். அதனால் நேரடியாக சந்நியாசம் அல்லது துறவு ஏற்பது சத்திரியனுக்கு ஏற்றது அல்ல. அரசியலில் அகிம்சை அப்படிங்கிறது ஒரு தந்திரமே ஒழிய கொள்கையோ உண்மை நியதியோ ஆக முடியாது அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. ஹோம அக்னியில் மிருகங்களை யாகம் செய்வதால் ஒரு அந்தணன் ஸ்வர்கலோகங்களை அடைவது போல எதிரியான மன்னன் ஒருவனை எதிர்த்து தர்மத்துக்காக யுத்தம் செய்யும் போது மரணத்துக்கு பின்னால் மேலுலகங்களை ஸ்வர்க்கங்களை அடைய தகுதி அடையிறான் ஒரு சத்திரியன் அல்லது அரசன். அதனால் யாக தீயில மிருகங்களை கொல்வதோ அல்லது அறநியதிப்படி யுத்த களத்தில் யுத்தம் செய்வதோ உயிர்வதையாக கருதப்பட மாட்டாது. இந்த செயல்களினால், இந்த அறக்கொள்கைகளால் எல்லோருமே நன்மையை அடைகிறார்கள் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.